என் பேரு மீனாகுமாரி, என் ஊரு கன்னியாகுமரி. போலாமா குதிரை சவாரி, செய்யலாமா சம்பா கச்சேரி. என் பேர் என் பேர் என் பேர் என் பேர் என் பேர் சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன்தானே. சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன்தானே. நான் கண்களிலே சளித்தேனே, சோம்பல் இல்லாமலே கழித்தேனே. மீண்டும் மீண்டும் தூண்டும் தோன்றும் தோன்றும் என்று தோன்றினாக தோன்றும். நான் தான் சொப்பன சுந்தரி நீதானே. ஏய் பிளாடி ஃபுல் சொப்பன சுந்தரிடா.
பார்க்க எப்படி இருக்கிற தெரியுமா சதா?
எப்படி
எப்படி இருக்கிறா தெரியுமா?
எப்படியா?
எவ்வளவு அழகா மாடனா இருக்குன்னு.
ஃபைவ் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் எல்லாம் எடுப்பாங்க போரு. அந்த மாதிரி இருக்கிறா போறா.
டேய், நானடா இலை எடுக்கிறவோ
வயசாடா.
கைசாட. சாரி அப்பா, சாரி.
இலை எடுக்கிற மாதிரி எடுக்கிறேன் நானு.
இந்த இனிவெளியிலே எங்களுக்கு சிறப்பான வாய்ப்பினை வழங்கி நமது கிராம சேர்ந்த பெரியோர்கள் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களுக்கு இங்கு பொன்னாடை அணித்து மரியாதை செய்திருக்கிறார்கள். இன்னும் கிராம பிரஜனக்காரர்கள் பேசுவாங்க. ஜோதி ஐயா, பலராமன் ஐயா அனைவருமாக சேர்ந்து ரூபாய் இருநூறு வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
டேய், என்னடா ஒரே வேக்காடா இருக்குதுடா.
உள்ளூர் தான் வேக்காடாக தான் தெரிவிங்க போட்டாங்க.
ஆ, எந்த தாண்டா
என் வீட்டுக்கு முன்னாடி வந்துக்கிறாங்க.
வெந்தாடியா?
ஆ
ஆய், யார் எங்க வீட்டுக்கார மாதிரி இருக்குது?
ஆமா,
One minute one minute one minute wait wait wait.
என்னவோ பண்றா.
Road இருக்கிறவங்களா நான் கைட்ரா இது நான்சென்ஸ்.
போடாத
பம்பர கண்ணு பச்சை மிளகா இஞ்சி மரபா பம்பர கண்ணு பச்சை மிளகா இஞ்சி மரபா வச்சா சக்கரை வாங்கி நீ இருக்கும் மயக்கமா கட்டி போல போல என்ன கட்டிலேயே எதுக்கு எதுக்கு? நான் நினைச்சேன் என் வீட்டுக்காரர் எப்படி என்னை விட்டுட்டு போக மாட்டாரு, என் கூட தான் என்னைய சுத்திட்டுவார்.
ஆ ஆ வா அம்மா தலா ஃபைனான்ஸ் தலா தலா போடு.
நான் உன் கூடங்கிறா, நீ மட்டும் ஊர் மேல கொடு.
கால் மேல கால் மேல கால் மேல. நாளையிட்டு அம்மா நாளைட்டு தாயே வருதம்மா
டேய் டேய், ஆத்தா பொம்பளை மேல வந்துக்கிறாடா, இங்கேடா பிடிப்பாங்க தேவடியா பையா கையறா.
நான் என்ன பண்றது? குடிக்காரங்க நம்ம என்ன
ஆத்தாவோட தேட மேல
那有啥那么贵哟？哎，有啥么贵哟？好，什么他会得很久了，啊，我不讲，咱那输呀。
என்ன என்னன்னா நீ அடிக்கிறதுல எதனா ஒரு நாள உதைக்குதா?
பாத்துங்கம்மா, பெண்ணா பிறந்தவங்க பார்த்து முந்தானி எப்படி தூசி சொல்றா பாரு. ஏய்
டேய், ஒரு ஆம்பளை பொம்பளை ஐயோ குய்யோன்னு கத்தணும், நாலா தெருல இருக்கிற வந்து கேட்கணும், என்னடி ஆச்சா வீட்டுல பிரச்சனை, ஒரே கூச்சல் சைலன்ஸ், ஒரே கூச்சல் குழப்பமாக்குது,
ஆ கத்தணும் என்னன்னு?
சத்தம் போடாத, கதை கவனு.
என்னடி காரணம் அப்படின்னு கேட்கணும்.
ஆ அப்படி வந்து ஆம்பளை வச்சா பொம்பளை கத்துவா.
ஆ
தேவடியா கத்தப்பட்டு தேவடியா.
அட பாவி, என்ன போய் தேவடியான்னு சொல்லாதடா.
என்ன?
இந்த முன்னாடி நான் இவனுக்கு தவிர வேற யாருக்கும் போடல.
ஆமாம், கருப்பு கலர் கட்டினா அவருக்கு போடுவார், சகப்பு கட்டினா எனக்கு போடுவான், பச்சை கலர் கட்டினா சுதாவுக்கு போடுவான்.
ஏய்.
அந்த மாதிரி எல்லாம் மாற்றி லோப்பரு.
கொல்லி விடாத,
ஆ கொட்டிட்டு விடு. சுண்ணாம்பு தான் தடவுறேன்.
அப்பா நீ அடி அடிப்படல.
ஒன்னும் வேலைக்கு ஆகல.
விழுப்புரம் மாவட்டத்தில் அடிக்கணும் பேர் வாங்கினவர்.
யாரு?
நேற்று கிளார் நாடகம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஓய்வு எடுத்துட்டு ஆரணியில வந்துருக்காரு.
ஆ யார் அது? என்ன சிரிச்சுக்கலாம் கிடக்குறாரு?
ஏன்னா எங்களுக்கு சிரிச்சு கொடுமா,
பாப்பா இடிச்சு பிடிச்சு சொல்றாச்சு. ஓ மூத்தார
இடிச்சு இடிச்சு புளிச்சு சேர்த்தாச்சா.
கேட்டுங்கம்மா, நீங்களும் அப்படியே மூத்தா இருந்தா கூப்பிடுங்க. வாமா இஞ்சி பண்ணி செல்றாச்சு வா கூப்பிட்றா பாரு தம்பி பொண்டாட்டி. ஏண்டி ஆ?
மூத்தார குளிக்க வச்ச கொக்கோ கோலா போல சங்கர வேலை பொங்கி வந்தானே. கொக்கோ கோலா போல சங்கர வேலை பொங்கி வந்தானே. கோட்டை போலிக்கிறாச்சுடா, பராச்சுடா, சேலம் தேடி சரக்கு.
ஏய் ஏய் யார் இவ? ஏய், என் தம்பிக்கு உண்மையா நீ பொண்டாட்டியா இருந்தா
எப்படி அடிச்சா தெரியுமா?
உன்னை பதினாலு அடி அடிச்சா நான் என்னைக்கும் தாண்டா இருந்தேன்.
அழுத
ஓங்கி ஓங்கி பதினாலு அடி அடிச்சா என் தம்பி அழுதா. ஆனா நான் பாடுற பாட்டுக்கு நீ மட்டும் ஆடிட்ட என் தம்பி பொண்டாட்டி நான் ஏத்துக்கிறது.
ஆ, நீ எந்த பாட்டு பாடினாலும் சரி, நான் ஆடுவேன் நாட்டியம்.
ஆ, நீ எப்படி ஆடுவ?
நான் காலத்துக்கு ஆடுவேன். அம்மா பேரு பார்த்து நடக்கிறாங்க.
அட நான் பாத்துங்க அனுப்பேன். அம்மா
ஏய் ஏய்
என்னங்க எதுனாலும் நீ பாடுங்க.
ஏய்,
பாடு.
வாய் திறந்து
மாதிரி ஆடணும்.
யாரை பார்த்து பாடு?
யோ, பாட சொல்றியா?
அவரை பார்த்த பாடு.
நாட்டியம் ஆடுறதா இல்லையா? நான்
ஏய், நீ எப்படி ஆடுவன்னு எனக்கு தெரியாது. அப்பயும் இப்படிதான் ஆடினா இப்பயும் இப்படிதான் ஆடுற. நீ எப்படி ஆடுவேன்னு தெரியாது நீ.
இல்ல ஆரம்பத்துல பொட்டை வேஷம் ஆடி இல்லையா?
ஏய், நான் ஆடாத வேஷமா?
இல்ல பாவனெல்லாம் வருது, அதனால கேட்கறேன்.
நீ பாடி. ஐயோ அது மேல இருப்பேன்.
ஆடுறா.
மங்கடா போச்சண்டி பீடா அகிலே மக்கட சோடா. No no no. ஏய் வாங்க வா. இந்த பாட்டுக்கு இதுவா டான்ஸ்?
இப்ப எங்க அண்ணானு கேட்டாரு.
வாடிங்க. ஏய்
யோ, இந்த அப்படியே கூத்தாடுதான் ஆடுவாங்க. என்ன நினைச்சுக்கிறேன்? டிவி பாத்துக்கிறா இல்லையா?
ஏய்,
ஏய், அது எங்க அண்ணா ஆடி காட்டுவாரு பாரு. அண்ணா நீ ஆடி காட்டு.
நீங்க ஆடுங்க.
அப்படி காட்டக்கூடாது.
ஆ, நீங்க ஆடுங்க.
இப்படி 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 இல்லை.
ஆ ஆ.
போடு, இது போடு.
மங்கடா போச்சண்டி பீடா அகிலே மங்கட சோடா மங்கதான் பாக்கட வாடா.
நாட்டுல எவ்வளோ ஆடுது. அவன் தேவை தேவடி அந்த அவளை போய் இப்படி ஆடு அப்படி ஆடுன்னு
இதெல்லாம் ஓய்வு எடுத்துன்னு இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்களா?
இதெல்லாம் உள்ள பாத்துக்கணும். அதெல்லாம் பாத்துன்னு
இல்ல யோ, இப்ப நீ அடிச்சியா?
ஆனா ஏய்
நீ இப்ப அடிச்சியா? யோ, நீ அடிச்சியா இப்ப?
ஏன்
அட்ரா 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 அட்ரா, அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா வாடா. எம்மா அடிக்கு எந்த பக்கம் திரும்பிட்டோம்?
டேய் ஏண்டி?
இப்படி திரும்பிட்டா,
ஏய், நீ எப்படி வேணா திரும்ப எனக்கு தெரியும்.
இப்படி திரும்பிட்டா. ஆ,
நீ யாரு, நான் யாரு, என் தகுதி என்ன, என் தரம் என்ன?
ஆமா, உனக்கு உனக்கு அதானே
நீ சாகட, நான் சந்தனண்டி.
வந்து மோந்து பாரு சாப்பிடு.
அதுவும் பேச சந்திரன் எங்க அண்ணன்.
எத்தனை சந்தனம் வாசனையா இருக்கு சந்தனம்.
நான் என்னன்றேன், தயவு செய்து அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் ஜாட்டி எடுத்து அடிக்காதீங்க.
ஏன்
ஏன்
தூக்க மாட்டேங்கன்னு செத்துடலான்னு எனக்கு. ஒன்று நான் செத்துடுறேன், இல்லை நீங்க செத்துருங்க.
எதுக்குடியா? ஏன் எதுக்காக?
எதுக்காகவா?
ஏன்
நீங்க அடிக்கிற அடி எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்குது?
பழைய சாதத்துல உப்பு போடாம சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சப்புன்னு இருக்கும்.
அந்த மாதிரி இருக்குது நீங்க அடிக்கிற அடி.
அந்த பழைய சாயத்தா கூட ஒரு பச்சை மிளகா கடிச்சா எப்படி இருக்கும்?
காரமா இருக்கும்.
காரமா?
சப்புனுக்கு தாடி பொண்ணு சப்புனுக்கு தாடி.
ஏய் அண்ணி வாங்க அண்ணி.
அண்ணி எங்க ஒண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா?
எங்க குரு எங்களுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடியவர்.
பொண்ணா சத்யா,
என்னடி மாலினி, இன்னைக்கு நீ காலினி, உன்னை
ஏய் நீ சாவல
வா வை வை இல்ல இல்ல வை விடு.
சாவடிக்கு தான் வந்துக்கிறேன்.
ஒரு பத்தினி தெய்வம் என் அண்ணியை பார்த்து சாவலை கேட்கிறேன். தேவடியா நீ நீயே சாவலை, அண்ணி எங்க சாகணும்?
என்னடா மோர கூடுங்கடா பாரு.
அவதான் உனக்கு துரோகம் செய்தா தேவடியா. அவ எப்படி போனா உனக்கு என்ன? போடா.
எனக்கு ஒண்ணுமே புரியல. எவ்வளவு போய் அண்ணின்னு கூப்பிடுறாங்களே, என்னடி குடும்பம் உங்க குடும்பம்?
ஏ என்னடி?
நலந்தானா நலந்தானா ஊதல ஊதல ஊதல
ஆ எப்படியா வந்தாலே உதவாங்க போறாளே. போடு போடு,
போடு.
சீக்கிரம் அடிங்க, கையெல்லாம் ஊர்ந்து எனக்கு.
காலு மேல காலு மேல காலு மேல.
உங்க அடி மட்டும் பாரு, இப்ப பாரு இறங்குற பாரு கோதாவளி. இப்போ பாவம் என்ன செய்வது, தொடர்ந்து நாடகம் இருக்குது.
சொல்லியா இப்படியே வாடி அடிச்சு வாயில போட்டுக்குவாங்க.
நீ சரியா இருக்கணும், நீ நீ சரியா இருக்கணும்.
யார் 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 ஓட வேணாம் வீட்டுக்காரன்.
ஏ ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிற நீ பள்ளி.
அது எனக்கு பிடிக்கும்.
ஜென்மத்திலே இல்ல எந்த
அது என் ஜென்மத்துல என் பொறுப்புலயே கிடையாது.
ஏன்
நீ டேய், நீ கால் எடுத்து வச்சு எந்த குடும்பம் இது வரைக்கும் நல்லா வாழ்ந்துக்குது?
ஆண்டவன் அப்படி எழுதிட்டு இருக்கிறான் சொல்ல தேவை. இங்க பாரு,
கவர்மெண்ட்டுக்கே தகாது நீ பண்றது, கவர்மெண்ட்டுக்கே தகாது நீ.
அட்டநாசம் குடும்பம் மட்டும் சொல்லணும். அப்படியே
கவர்மெண்ட்டுக்கே கேவலம்.
நான்
நீங்க இந்த மாதிரி குடும்பம் பண்றது, நீங்க பண்ற குடும்பம் பண்றது கேவலம்.
ஏன் என்னடி? ஏன் என்ன எதை கண்டுட்ட, எதை பார்த்துட்ட?
ஏன் இல்ல அண்ணன் தானே சொல்லியிருந்தேன்.
ஆமா
ஆரேகால்.
அவன உன அண்ணன் கூப்பிடுறான். எங்க வீட்டுக்காரன் வந்து மைத்துனரா?
ஆ மைத்துனர் இப்போ. ஆமா மருமகளை வளர்ப்பு மகளை ஏத்துக்கிறாங்க.
சரியா? உனக்கு ஆம்பியானா யாரு?
பாவம்
ஏன் யாரு?
என்னடி
என்னடி என் வீட்டுக்காரன் தர கண் தராத
இவர் தான் என் கணவர்.
இவரா?
ஆமா
ஏண்டா அவளை வளர்ப்பு மகளை ஏத்துக்கினாங்க. அண்ணன் தம்பிங்க தானே அவங்க.
ஆமா, மருமகளை மகளை ஏத்துக்கிறாங்க. ஒன்ன போல வாடி.
மகள் என்றால் என்ன? மருமகள்.
அப்படி சொன்னியா நீ? அப்படி நீ சொன்னியா? அப்படி அவன் சொன்னாரா?
விளக்குவாங்க.
மாமனார் சொன்னாரா?
அப்படி எப்படி சொன்னாரு?
அப்படி அவர் சொன்னாரா?
யாரு யாரு?
என்னடி இப்போ?
நீ தான் ஆம்பளை மனாட்டியா?
ஆமா, என்ன?
கேவலம் கேவலம் கேவலங்களா தமிழ்நாட்டுக்கு.
ஏன் என்னாச்சு?
ஆனமா
எங்க அண்ணனும் எங்க அண்ணியும் பார்க்கறது எப்படி தெய்வம் மாதிரி இருக்கிறாங்க. அது உனக்கு
நியாயம் அப்படியே அடிச்சு வாயில போட்டுக்கிறேன்.
கேவலமா அது.
கேக்குறான் பாருடா.
சரியா? உன்னை அடிக்கும் போதும் ஒதுக்கும் போதும் மூணு மாசம் முழுவாத நீ என்ன எங்கன்னா போய் கிளீன் பண்ணிட்டு வந்துட்டியா?
ஆமா, உன் புத்தி உன்னை விட்டு போகுமா?
தள்ளு.
ஏன்டியா?
மூணு மாசம் முழாம இருந்தா என்ன வைக்கலன்னு வந்தியா? உன் புத்தி உன்னை விட்டு போக மாடி, உன் புத்தி உன்னை விட்டு போகுமா?
ஏ இரியா இரியா வரேன். அடியா
போகுமா?
போதுமா?
ஆ
அடிமா சீக்கிரம், நான் அடிக்கணும்.
ஏன்டா நீ வரியா?
ஆ
ஏய் என்னடி ஆச்சு?
ஏய், என் மகளை பாக்கணும். வாங்கடி ரோஜா புடி.
சரி வந்து
என்னுடைய அண்ணன் மகளை பாரு, எவ்வளவு அழகா இருக்காருங்க.
இவன் யார் தெரியுமா?
யாருமா இவங்க?
சித்தி சித்தி சித்தி
சித்தியா?
சித்தி கண்ணின் மணி கண்ணின் மணி கண்
மகனே ஏ பாப்பா வாங்க வா வா.
என்ன
என்ன யாரு?
நான் யார் தெரியுமா? நான் தான் நான் தான் உங்க சித்தம்மா, உங்க சித்தி பொண்டாட்டி.
சித்தியா? ஆ, யார் சொன்னாங்க அப்படின்னு?
ஆமா. ஏ யார் யார் சொன்னாங்களா?
என்ன என்ன?
எனக்கு கல்யாணம் ஆகும் போது நீ கறியை தெரிச்சிருக்க மாட்டேங்கிறிய. ஆ
ஐயா ஐயா,
ஏண்டிய?
ஏய் அப்
ஏய், எல்லா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க நீ சாக்கடைன்னு. ஆகட்டும் சித்தப்பா, இவளை விடாத.
ஏய் ஏய் நான் ஒத்துக்க மாட்டேன் சத்தியமா. அந்த ஆளுக்கு பிறந்துச்சுன்னா
ஏன்
ஏன் என்ன?
நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஏய், அத நான் சொல்லண்டி.
ஏ பூர்றியா பால
ஏய், என்னடி?
ஏண்டிய
எதனா ஒரு தாடி எவனா பானிபூரி விற்கணும் பிறந்த மாதிரி இருக்கிறான், அவனா கரும்பு வெட்டுறவங்க பிறந்த மாதிரி இருக்கிறான். இன்னும் ஆள் ஒண்ணு ஒண்ணு ஒரு ரகமாக்குது.
ஏய், இது கூட உனக்கு தெரியலையா?
இங்க பாரு, ஆம்பளைங்கெல்லாம் இருக்காங்க.
ஆ, ஆமா, தொழில் கத்துக்கணும்.
என்ன கூட வந்துடும். எப்படி குடும்பம் பண்ணணும் நான் சொல்லித்தரேன்.
குடம் பண்றதுக்கா?
தொழில் நான் கத்துறேன்.
குடும்பம் உ- உருப்படியா இருக்குதா இல்ல குடிசோரா போறதா?
என்ன தொழில்? உன் தொழிலை என் பொண்ணுல எடுத்து சொல்றியா?
மைதுனா மைதுனா,
ஏய், ஏய்,
ஏய், ஏய்,
கடவுளுக்கு பிறந்த பொண்ணு.
ஏய்,
ஏய், என்ன சொல்றா?
இல்ல இங்க பாருடி, ஆனது ஆயிடுச்சு, போனது போயிடுச்சு, வயசு அந்த ரெண்டு செத்துடுச்சு. இப்ப இருக்குது நம்ம ரெண்டு பேர் தான் ஒத்தா வர பத்தி.
ஆமா, வாசனை உன்னை ஏத்துக்குவேன்.
அதனால நம்ம கூட்டு குடும்பம் செய்யலாம்.
ஐயோ மீண்டுமா எங்க குடும்பத்தையே கெடுத்துட முடியே.
எங்க குடும்பத்திலே நீ வேணாம்.
ஏய் ஒன்னா ஒன்னா இருக்கலாம்.
உன் அண்ணங்கிறான் பாரு, அந்த பைபாஸ் தலையன், அவனால தாண்டி இந்த நிலைமை எனக்கு வந்துச்சு.
அவன் செத்துட்டாண்டி பாவியா, அவன் செத்துட்டானே.
அண்ணி, உனக்கு வீண் பேச்சு, ஊரில் இருக்க கூடாது.
இவ்வளவு ஒரே
ஐயோ
என்ன நான் அடிக்கிறது இல்லையா? நான் திரும்பி நான் திரும்பி முத்துமையா?
இருந்தாலும்.
கொல்லியம்மனை வணங்க வேண்டும் அல்லவா?
கூட.